Tiruvannamalai மாவட்டம் Cheyyar ஆற்காடு சாலையில் அறிஞர் அண்ணா அரசு கல்லூரி ஒன்று இயங்கி வருகிறது. 8500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் இந்த கல்லூரியில் அடிப்படை வசதிகள் சரிவர அமைத்து தரப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. குடிப்பதற்கு சுகாதாரமான குடிநீர், உபாதைகளை போக்குவதற்கு கழிவறை வசதிகள் இவைதான் அடிப்படை வசதிகளாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் இந்த இரண்டிலுமே கோட்டை விட்டிருக்கிறது அரசு கல்லூரி நிர்வாகம். கல்லூரி வளாகத்தில் உள்ள கழிவறைகளின் அருகே 6 அடி உயரத்திற்கு மேல் செடிகளும் புதர்களும் மண்டி காணப்படுகின்றன. இதைவிட மேலாக கழிவறையின் தொட்டிக்குள் பாம்புகள் ஏராளம் குவிந்து கொண்டு ஊர்ந்து வருகின்றன.
என்னது இது கேப்ல விட்டுருக்காங்க?
இதனால் மாணவிகள் அவசர தேவைகளுக்காக கழிவறை பக்கமே ஒதுங்குவதற்கு முடியாமல் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இதன் விளைவாக கழிவறையின் சுவரில் பாம்புகள் நடமாட்டம் அதிகம் இருப்பதாக பேப்பரில் எழுதப்பட்டு ஒட்டப்பட்டது. கழிவறைக்குள் குவியல் குவியலாக பாம்புகள் கிடக்கும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பரவி வரும் நிலையில் மாணவ மாணவிகளின் பெற்றோர் நடுங்கி போயுள்ளனர். அறிவை வளர்ப்பதற்கு கல்லூரிக்கு செல்லும் தங்கள் பிள்ளைகளுக்கு உயிருக்கே உத்தரவாதம் இல்லையா என்றும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் தமிழக உயர்கல்வித்துறைக்கும் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியருக்கும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.